Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ளவுஸில் வர த்ரீ டாட்ஸை எப்படி அளவு ப்ளவுஸை வச்சு கச்சிதமாக நம்ம வந்து இதை வந்து நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம் தான் வந்து பார்க்க போகிறோம். எந்த விதமான உங்களுக்கு மிஸ்டேக்குமே வராது. இந்த கப் சைஸில் உங்களுக்கு கஸ்டமர் எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே சொல்ல மாட்டாங்க. வாங்க அதை எப்படி வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் கிளாத்து. லைனிங் கிளாத் கொடுத்து நான் இப்போ வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். நெக்கும் வந்து அடிச்சு தைச்சி திருப்பி இருக்கிறேன். இப்போ இது நம்ம அப்படியே வந்து நீட்டாக வந்து வச்சுக்கலாம். கொக்கி பக்கம் இருக்குது இல்லைங்களா, இந்த கொக்கி பக்கத்தை நம்ம வந்து அந்த கொக்கி வந்து அந்த ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பட்டி வருது பார்த்தீங்களா, இந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பட்டியிலேருந்து இந்த ஃபஸ்ட் ஆட் வர அளவை வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்படி வந்து நான் கையில் மடித்து வச்சுருக்கிறேன். இந்த சைடில் வந்து நம்ம ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுடலாம். அந்த கால் இன்ச் எதுக்கு அப்படின்னா நமக்கு அந்த கொக்கி பீஸும் வி பீஸும் விற்கிறதுக்காக தான். இப்போ இந்த டிஸ்டன்ஸை வந்து மார்க் பண்ணிடலாம். இங்கேருந்து சரியாக வந்து இந்த இடத்துல வந்து வருது அந்த டிஸ்டன்ஸு. நீங்கள் வந்து துணியை வச்சு அளக்கிறனாலும் அளக்கலாம், இல்லை ஒருவேளை உங்களுக்கு இது சரியாக வரல அப்படின்னா இந்த டேப்பை வச்சு இந்த இடத்துல இருந்து இந்த டிஸ்டன்ஸ் வரையும் எவ்வளோ வருது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். சரியாக வந்து நமக்கு ரெண்டரை இன்ச் வந்து வருது. ரெண்டரை இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து உள் பக்கமாக திருப்பினா இந்த பிசுறு வரும். இந்த பிசுறை வச்சு நம்ம இப்படியே வந்து மார்க் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருந்து இந்த பிசுறு எந்த இடம் வரையும் வருது அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இன்ச் டேப் வச்சு அளக்கிறதால இருந்தாலுமே இது வந்து சரியாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து வருது. நமக்கும் வந்து ஒரு இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து வருது. அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு இன்ச் ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடம் பாருங்கள், ஷேப் சரியாக இல்லை. நம்ம வந்து இதே மாதிரி டாட் பிடிச்சோம் அப்படின்னா டாட் நமக்கு வந்து கரெக்டாக வராது. இங்கேருந்து வர ஷேப் கரெக்டாக வந்துருச்சு, ஆனால் இந்த சைட்லேருந்து வர ஷேப்பு நமக்கு சரியாக வரல. அதனால இதை வந்து இப்படி கரெக்டாக நம்ம கொஞ்சம் ஷேப்பாக வந்து எடுத்து விட்டுடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஷேப்பாக எடுத்துடுறோம். அடுத்து வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். இந்த இடத்துல ஒரு கட், அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு கட் கட் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை அப்படியே நம்ம சென்டராக வந்து மடிக்கிறோம். இந்த மாதிரி இந்த ரெண்டு வியும் போட்ட இடமும் ஒன்று போல் இருக்கணும். நம்ம இதை மடிக்கும் போது நமக்கு இது வந்து சரியாக வந்து இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, சென்டர் வந்து கரெக்டாக வந்து வரணும். இப்போ இதோட உயரம் உயரம் வந்து இந்த இடத்துல இருந்து எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த இடத்துல நான் வந்து இதோட உயரத்தை வந்து மார்க் பண்ணிடுறேன். இது வந்து உங்களுக்கு சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணும் அப்படின்னாலும் இப்படி இங்கே மேலே இருந்து இங்கே வரைய வச்சிங்க அப்படின்னா இந்த உயரம் வந்து சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அடுத்து நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் டாட்டை வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம செகண்ட் டாட்டு தான் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ மார்க் பண்ண அளவை கரெக்டாக இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து லைன் வரைஞ்சிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் மூணு டாட்டுமே வந்து பிடிச்சிடலாம். பிடிச்சதை மார்க் பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து அடுத்தடுத்த டாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து செகண்ட் டாட் வந்து தைக்க போகிறோம். செகண்ட் டாட் மார்க் பண்ணுறதுக்கு எப்பயுமே வழக்கமாக இது மாதிரி வந்து சென்டராக தான் வந்து மடிப்போம். நானும் வந்து சென்டராக தான் மடிச்சிருக்கேன். ஆனால் இதில் வந்து நம்ம இன்னும் கீழே தைக்கலை, அதனால வந்து நமக்கு இன்னும் ஒரு இது கீழே வந்து ம ஒரு கால் இன்ச் வந்து போயிடும் போயிடுங்களா? இப்போ நம்ம இதை வந்து கொக்கி பக்கத்தை எடுத்து அதே மாதிரி கால் இன்ச் அளவில் வந்து விட்டுட்டு இதோட சைஸ் இந்த லென்த் வந்து எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ண போகிறோம். இப்போ இதே போல் நீங்கள் வந்து வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்க்கும்போது ச அந்த டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்கா இல்லை அதில் ஏதாவது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இந்த அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செகண்ட் டாட்டு கொஞ்சம் கீழால தான் இறக்கி இருக்கிறாங்க. ஏன்னா செ சென்டராக வந்து வரல, கொஞ்சம் கீழே தான் வந்து இறங்கி இருக்குது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வந்து கொஞ்சம் இது கீழே இறக்கிடலாம். இறக்கிட்டு இந்த அளவில் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம் இது சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி. இப்போ பாருங்க, இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து நம்ம தேர்ட் டாட் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து லைன் வரைஞ்சிடலாம். அடுத்தது தேர்ட் டாட் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் டாட் மார்க் பண்ணுறதுக்கு இந்த ஆங்கோலோட மேலே வந்து நம்ம கால் இன்ச் எப்பயுமே ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக வந்து விட்டுருவோம். அதை விட்டுடுங்க. அதுலேருந்து கீழே வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த வளைவு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துட்டு இப்போ இந்த டாட்டையும் இந்த எதையும் நம்ம வந்து இப்படி ஒன்றா வச்சோம் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டாட்டையும் தேர்டு டாட்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இதோட லென்த் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டாட்டோட லென்த்து இங்கே தான் வந்து முடியுது. மேலே இருக்கிற டாட்டோட லென்த்து மேலேருந்து கீழே வரையும் இவ்வளோ தூரம் வருது. நமக்கு மேலே கொஞ்சம் இவ்வளோ துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை நம்ம வந்து கட் பண்ணி விடணும். அடுத்தது இந்த செகண்டுக்கும் தேர்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு இப்போ இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த செகண்ட் டாட்டு இங்கே இருக்குது, தேர்ட் டாட் இங்கே இருக்குது, இதுவுமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இது போல் தைச்சோம் அப்படிங்கிறப்ப நமக்கு இது வந்து கரெக்டாக வந்து வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சே வந்து நம்ம இந்த இது எல்லாமே வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வந்து இதோட அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து காட்டுறேன். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணோம். அதோட அளவில் கரெக்டாக வச்சுட்டு இப்போ இதே போல் நம்ம வந்து தையல் போட்டாச்சு. அடுத்தது இதோட அளவு இன்னொன்னையும் வச்சு அதுக்கும் வந்து தையல் போட்டு எடுத்துடலாம்.
அதுக்கடுத்து செகண்ட் டாட் வந்து போட்டுக்கலாம். செகண்ட் டாட் கொஞ்சம் கீழே இறக்குன மாதிரி வந்து போடணும். செகண்ட் டாட் போட்டாச்சு. அதே மாதிரி வந்து இந்த சைடையும் இப்படியே மடித்து இந்த அளவு வந்து எந்த அளவில் இருக்குதோ அந்த அளவில் நம்ம வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் இருக்கிற அளவில் மாதிரியே தான் நான் வந்து மடிச்சிருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஒன்று போல் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த இடத்துல வந்து டாட் போட்டுடலாம். அடுத்து நம்ம தேர்ட் டாட் வந்து போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் இப்போ இந்த இடத்த நம்ம இப்படி எடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ தேர்ட் டாட்டும் வந்து போட்டாச்சு. இதே போலவே வந்து இதை இப்படி மடித்து வச்சுட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு, ஏன்னா அப்போ தான் நமக்கு கப் சைஸ் ரெண்டு சைடும் ஒன்று போல் வந்து இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு சைடு ஒரு மாதிரி இன்னொரு சைடு ஒரு மாதிரி வந்து வந்துடும். ஒரு சின்ன அளவு மாறினாலே வந்து நமக்கு அந்த கப் சைஸில் முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம மூணு டாட்டுமே வந்து பிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து அப்படியே திருப்பி போட்டு வந்து பார்த்துடலாம் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இதோட கப் ஷேப்பு, இவங்க பாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஸ்மால் சைஸ் பாடி தான். அதனால வந்து நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து கப் ஷேப் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுப்பாக வந்து வந்திருக்குது. அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம வந்து இந்த கப் ஷேப் வந்து பிடிச்சிருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா வந்து கச்சிதமாக நீட்டாக வந்து வந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.